குருவே சரணம், குருவே துணை. ஓம் வம் வராகி தாயை போற்றி. நாம் ஸ்ரீ வராகி ஜோதிடாலயம் ஜெயம் கொண்ட சோழபுரம் தொடர்ந்து ஜோதிட பதிவுகள், ஆன்மீக பரிகாரங்கள் பதிவு பண்ணிட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்று நாம் ஆய்வு செய்ய இருப்பது, சிந்திக்க இருப்பது குரு கேது அப்படிங்கக்கூடிய கிரக இணைவு ஒருவருடைய ஜனன ஜாதகத்தில் இருந்தால் அது என்ன மாதிரியான நற்பலன்களையும் என்ன மாதிரியான எதிர்மறையான பலன்களையும் அந்த ஜாதகர் அனுபவிப்பார் என்பதை பற்றிய ஒரு ஆய்வு. குருவுடன் கேது தொடர்பு என்ன பலன், அது வந்து நம்ம தெரிஞ்சுக்குவோம், சரிங்களா? ஏற்கனவே வந்து நம்ம வந்து குரு ராகுவினுடைய கிரக காம்பினேஷன் ஒருவருடைய ஜனன ஜாதகத்தில் இருந்தாலே இது நிறைய பலன்களை வெளிப்படுத்தும் அப்படின்னு போட்டிருந்தோம். இதுல என்ன ஒரு ஆச்சரியம் அப்படின்னா, இதை நம்ம ஒரு ராசி என்ன ராசின்னாலும் நம்ம பார்க்க தேவையில்லை, என்ன லக்னம் அது நம்ம பார்க்க தேவையில்லை, என்ன நட்சத்திரம் அதுவுமே பார்க்க தேவையில்லை. உங்க ஜாதகத்தில் உள்ள ராசி கட்டத்தை மட்டுமே எடுத்து வச்சு பார்த்துக்கோங்க. அம்ச கட்டம் ராசி கட்டம் அப்படின்னு இருக்கும். நீங்க புதுசா வந்து பாக்குறீங்க அப்படின்னா இது எல்லாருக்குமே புரியுற மாதிரி ஒரு பதிவா இருக்கும். சாதாரணமாக நிறைய விஷயம் நீங்க இதுல தெரிஞ்சுக்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு ஒரு சில கிளாரிட்டி கொடுக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். ஏன்னா இந்த குரு ராகுக்கு நம்ம ஒரு வருஷத்துக்கு முன்னாடி போட்ட ஒரு பதிவு ஒரு இருபதாயிரம் பார்வையாளர்களுக்கு மேல அது வந்து ஒரு நல்ல வரவேற்பு. நிறைய வாடிக்கையாளர்கள் கால் பண்ணி பேசி இது மாதிரி சில பலன்கள்லாம் நீங்க சொல்றது பொருந்தது அப்படிங்கிற மாதிரி ஒரு சில பரிகாரங்கள் கூட நல்லா கனெக்ட் ஆகுது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அவங்க சொன்னதுக்கு பிறகு நம்ம குரு கேதுக்கு வந்து சில விஷயம் சொல்லுவோம் அப்படிங்கிற மாதிரி நம்ம கணிச்ச சில விஷயங்கள் இது பெரும்பாலான ஜாதகங்களுக்கு பெரும்பாலான நபர்களுக்கு பொருந்தக்கூடியது. ஒரு சில நபர்களுக்கு பொருந்தலை அப்படின்னா உங்களோட ஜாதகங்களை பதிவிடுங்க, அதில் உள்ள சில கருத்துக்களை நம்ம வந்து விவாதம் பண்ணலாம் அப்படிங்கிறத சொல்லி உங்களோட ராசி கட்டத்துல குரு பகவான் கேதுவோடு எப்படிலாம் இருந்தா நம்ம சொல்லக்கூடிய பலன் பொருந்தும் அப்படிங்கிறத நம்ம முதல்ல பார்ப்போம். குருவும் கேதுவும் ஒரே கட்டத்துல இருக்கான்னு பாருங்க. இது எந்த கட்டத்துல இருந்தாலும் பரவாயில்ல. குரு இருக்கிற வீட்டுக்கு திரிகோணம் அஞ்சு ஒன்பது, இதுலயே வந்து பாத்தீங்கன்னா கேது பகவான் இருக்காரா அதையும் நீங்க பாத்துக்கோங்க. பாத்துங்க, ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு, அஞ்சுல கேது இருந்தாலும் நான் சொல்ற பலன் பொருந்தும். ஆறு ஏழு எட்டு ஒன்பது, ஒன்பதுல கேது இருந்தாலும் நான் சொல்லக்கூடிய பலன் பொருந்தும். குரு இருக்கிற வீட்டுக்கு ரெண்டாவது வீட்டிலேயே கேது இருந்தாலும் நான் சொல்லக்கூடிய பலன் பொருந்தும். ஏன்னா கேது பகவான் வந்து ஆன்டி கிளாக் வைஸ்ல வந்து ஆஹ் பயணிக்கக்கூடிய கிரகம். அதனால இது குருவினுடைய தொடர்புல அதிக பாகையில இருப்பாரு அப்படிங்கிறது நம்ம ஆய்வு பண்ணும்பொழுது தெரியுது. சரி, குரு அப்படிங்கிறது நம்ம ஒரு ஜீவனாக அடிப்படையாக வைத்து நீங்க ஆண் ஜாதகத்துக்கு மட்டும் இதை பார்க்கும் பொழுது நிறைய பொருந்தும். பெண்களுடைய ஜாதகத்துக்கு எப்படி பார்க்கணும் அப்படிங்கிறது அதுக்கு ஒரு தனியான பதிவு வந்து நான் போடுறேன். இது குரு கேதுவினுடைய காம்பினேஷன். இந்த ஜீவனை கேதுவோடு அதிக பாகையில் இணைத்து இந்த பிரபஞ்சத்தில் அவங்க அனுபவிக்கக்கூடிய நற்பலன்கள் தீய பலன்களை அது வெளிப்படுத்துகிறது. கேது அப்படிங்கிறது என்னென்ன காரகங்களை வெளிப்படுத்தும் தெரியுமா? முதல்ல கேது பகவான் மோட்சக்காரகன் அப்படின்னு சொல்றாங்க. என்னங்க மோட்சக்காரகன் அப்படின்னா, ராகு வந்து ஜோதிட சாஸ்திரத்தில் மரணக்காரகனாகவும் பிரம்மாண்டக்காரகனாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. கேது வந்து மோட்சக்காரகன் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. பொதுவாக கேதுவோடு ஒரு ஜீவன் குரு இணையக்கூடிய ஜாதகங்கள் இந்த பிரபஞ்சத்தில் யோகமான ஜாதகங்கள் அப்படின்னு நான் சொல்லுவேன். என்ன காரணம் அப்படின்னா, இது மாதிரி நிறைய ரிஷிகள், நிறைய முனிவர்கள், நிறைய சித்தர்களுடைய ஜாதகங்கள்ல இருக்கக்கூடிய தன்மை அப்படிங்கிறது இந்த குரு கேதுவினுடைய காம்பினேஷன். அவங்களுக்கு அடுத்த பிறவிங்கிறது ஒரு நல்ல பிறவியாகவும் ஒரு மோட்சம் கிடைக்கக்கூடிய தன்மை அவங்களுக்கு வந்து வெளிப்படும். அது ஏன் அப்படின்னா, நிறைய சகிப்புத்தன்மை அப்படிங்கிறது இவங்களுக்கு இருக்கும், நிறைய ஞானம் இருக்கும். இவர்களோட இவர்களுக்கு பார்த்தீங்கன்னாக்க தீர்க்க ஆயுள் அதையும் வந்து நம்ம வந்து சொல்லலாம். ஒரு சில ஜாதகங்களுக்கு மட்டுமே ஆயுள் பங்கம், மற்ற கிரகங்களை வைத்து நம்ம வந்து சொல்ல முடியும். மேலும் நம்ம முதல்ல ஒரு சில பலன்கள் சொல்றேன், அதையெல்லாம் பொருந்துதான் பாருங்க. நம்ம ஒரு சில சுய ஜாதகங்களை வைத்து நாம் இன்ச்சு பை இன்ச்சா நகர்த்தி கூட ஒரு பிரமிக்கிற மாதிரி பல பலன்களை சொல்ல முடியும் அப்படிங்கிறதுக்கான ஒரு உதாரண பதிவு தான் இது. ஞானக்காரகன் அப்படின்னா என்னங்க அப்படின்னா, இவங்க ஒரு விஷயத்த நுணுக்கமாக பார்வையிடக்கூடிய நபர்கள். அதுல உள்ள விஷயம் என்ன அப்படிங்கிறத பல ஆங்கிள்ல பார்ப்பாங்க. நிறைய ஒரு விஷயத்தை இவ்வளவு யோசிக்க வேண்டிய அவசியமே இல்லை, அந்த விஷயத்தை அவ்வளவு யோசிப்பாங்க. கொஞ்சம் அவங்களையே குழப்பிக்கக்கூடிய தன்மை அவங்களுக்கு அதிகமாக இருக்கும்.
குரு கேது ஒழுக்கமான நபராக இருக்கிறாங்க. நல்லவராக இருக்கிறது இல்லாமல் ரொம்ப அநியாயத்துக்கு நல்லவங்களா இருக்கீங்களே அப்படிங்கிற மாதிரி சில இடங்களில்
ஆன்மீக நாட்டம் அதிகமாக இருக்கிறது. இந்த குரு கேதுவினுடைய காம்பினேஷன்ல இருக்கக்கூடிய ஆண்களுக்கு ஏதோ ஒரு இறைவனை பற்றி கொண்டு அவர்களுடைய வாழ்க்கையை பயணிக்கிறார்கள். அதே மாதிரி இறை அன்பு அப்படிங்கிறது ஒரு மதம் சார்ந்த விஷயங்கள்ல அவங்க ரொம்ப கண்டிப்பாகவும் அதை பின்பற்றக்கூடிய தன்மையிலையும் ஆரம்ப காலத்துல இல்லைன்னாலும் அவங்களுடைய நடுத்தர வயது, முதிர்ந்த வயதில் அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையை வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவங்க கடக்கிற மாதிரி இருக்குது. குரு அப்படிங்கிறது ஜோதிட சாஸ்திரத்துல தெய்வங்களை சொல்றாங்க. கேது அப்படிங்கிறது இந்த மாதிரி ஞானம் வரும். அம்மா வழியில உள்ள மூதாதையர்களை குறிக்கக்கூடிய தன்மையும் கேது பகவானுக்கு வரும். அந்த வகையில அம்மா வழியில உள்ள மூதாதையர்களின் ஆன்மாக்கள் அவர்களால் ஆசீர்வதிக்கப்பட்ட ஜாதகங்களாக இவர்கள் வந்து பிறக்கிறாங்க. அது போக ஒரு கோவில் வழிபாடு, அதாவது ஒரு இறை வழிபாடு, அதாவது கோவில் சம்பந்தப்பட்ட பொறுப்புகள், கோவில் சம்பந்தமான அந்த மதம் சார்ந்த விஷயங்கள்ல முன்னோர்கள் மூதாதையர்கள் யாராவது ஒரு ஸ்ட்ராங்கான இடத்துல, ஒரு வழிகாட்டக்கூடிய இடத்துல இருந்திருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அந்த மாதிரியான விஷயமும் நமக்கு வந்து பார்க்கும்போது வருது. அது இல்லாம இவங்க வந்து ஒரு தனிமையை விரும்பக்கூடிய நபர்களாக இருக்கிறாங்க. எப்படின்னா, இப்ப நம்மளாம் வந்து தனியா இருந்தா நமக்கு பிடிக்காது. ஒரு லோன்லினஸ் அப்படின்னா இவங்களுக்கு பிடிக்கும். அது ஒன்றும் ஒரு பெரிய கஷ்டம் கிடையாது, நான் தனியாவே இருந்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி தன்மை வந்து இவங்களுக்கு இருக்கும். ஆஹ் மனம் விரக்தி அடிக்கடி சந்திக்கிறாங்க. மனம் விரக்தி அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா ஒரு சின்ன சின்ன விஷயங்களுக்கு ஆஹ் ரொம்ப வந்து மனசு இறுக்கமாயிடுது, ஒரு மாதிரி கட்டி போட்ட மாதிரி இருக்கக்கூடிய தன்மை ஒரு சில நேரங்களில் அவங்களுக்கு வந்துடும். ஏன்னா கேது பகவானுக்கு ஒரு கயிறு அப்படிங்கக்கூடிய தன்மையும் இருக்கும். ஆஹ் ஒரு சில விஷயம்லாம் அவங்க கடந்து வர்றதுக்கு வெளியே வர முடியாம ஒரு கட்டி போட்ட மாதிரி ஒரு சூழ்நிலைகளை வந்து அனுபவிக்கக்கூடிய தன்மை அவங்களுக்கு வந்து வருது. அது இல்லாம இந்த குரு கேதுவினுடைய காம்பினேஷன் பிடிவாதமாக ஒரு சில செயல்களை செய்து முடிப்பார்கள். அது வந்து நம்ம வந்து சொல்ல முடியுது. வைராக்கியம் நிறைந்தவர்கள். ஒரு விஷயம் பண்ணணும் அப்படின்னா அவங்க அந்த வைராக்கியமா இருந்து அதுல வந்து வெற்றி அடையக்கூடிய தன்மை.
அதுல இவங்களோட வைராக்கியத்தை தனிமையா டாமினன்ட் பண்ணி காட்டக்கூடிய இடத்துக்கு இவங்க வந்து பார்த்தீங்கன்னா இருப்பாங்க. இந்த வைராக்கியம், பிடிவாத குணம் அப்படிங்கிறது நம்ம ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்கக்கூடிய நபர்களாக இந்த குரு கேதுவினுடைய காம்பினேஷன் உள்ளவர்கள் இருப்பாங்க. அது இல்லாம ஒரு மன விரக்தி இருக்கும், ஏற்கனவே சொன்னோம். தனிமையை விரும்புவாங்க, அதுவுமே சொன்னோம். யாரோடையும் ஒட்ட மாட்டாங்க. அதே மாதிரி ஒரு ஒரு ஃபேமிலியா இருக்கிறோம், ஒரு பெரிய ஃபேமிலியா இருக்கிறோம்னா இவங்க வந்து ஏதோ தனியா இருக்கிற மாதிரி அவங்களுக்குள்ளே ஒரு எண்ணம் வரும். சில நேரங்களில் நிறைய நபர்கள் ஃபேமிலியை விட்டு தனிமையாக ஒரு சூழ்நிலை காரணமாக வாழக்கூடிய தன்மையிலும் நிறைய பேர் இருக்கிறாங்க. அது ஹாஸ்டலில் வாழ்றது, ஹாஸ்டலில் அதிக நாட்கள் வந்து பார்த்தீங்கன்னா நேரம் கழிக்கிறது, அதிக வருடங்கள் ஒரு சூழ்நிலை காரணமாக வெளி மாநிலம் வெளிநாடுகளில் வசிக்கக்கூடிய தன்மையும் வந்து இந்த குரு கேதுனுடைய காம்பினேஷன் வருது. இல்லை என் ஃபேமிலி கூட தான் இருக்கிறேன் அப்படின்னா ஒரு தனியாக இருக்கிற மாதிரி அவங்களுக்குள்ளே நினச்சிக்குவாங்க. அதுவுமே வந்து பார்த்தீங்கன்னாக்க வருது. இந்த குரு கேதுவினுடைய காம்பினேஷன் நிறைய நபர்கள் கஞ்சத்தனமாக இருக்கக்கூடிய நபர்கள் அப்படிங்கிற மாதிரி பேர் வாங்குவாங்க. ஏன்னா இவங்க நிறைய தடைகளை தாண்டி கஷ்டங்களை தாண்டி தான் இவங்க வந்து வளர்ந்து வருவாங்க. மற்றவர்களுடைய பார்வையில எதுவும் இவர் கொடுக்க மாட்டார், வாங்கிக்கவும் மாட்டாரு அப்படிங்கிற மாதிரி இந்த சாதுக்களினுடைய தன்மையை நிறைய பேர் வந்து இவங்க கிட்ட பார்ப்பாங்க அப்படிங்கிறத நம்ம வந்து சொல்ல முடியும். இந்த குரு கேது எனக்கு இருக்குங்க அப்படின்னா உங்களை யாருமே புரிஞ்சுக்க மாட்டாங்க. உங்களுடைய கருத்து தனியாக இருக்கும். உங்களுடைய உடன்பிறப்புகள், கணவனோ மனைவியோ அல்லது குழந்தைகளோ உங்களை புரிஞ்சுக்கிறது ரொம்ப கம்மியா இருக்கும். ப்ளீஸ் அண்டர்ஸ்டாண்ட் மீ, என்னுடைய என்னுடைய கருத்தை புரிஞ்சுக்கோங்க அப்படிங்கக்கூடிய வார்த்தை அதிகமாக இவங்க பயன்படுத்துறாங்க. அதுவுமே நம்மளால பார்க்க முடியுது. இந்த ஜோதிட சாஸ்திரத்துல சர்ப்பம், அதாவது பாம்பு அப்படிங்கிறதும் இந்த கேதுவினுடைய கிரக ஆளுமைகள்ல வருது. அதனால என்னன்னா இவங்க வந்து பாத்தீங்கன்னாக்க ஒரு அடிக்கடி இவங்களோட கண்கள்ல பாம்பு தென்படுறது, அல்லது கனவுகள்ல பாம்பு வர்றது, அல்லது இப்ப இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்துல அதிகமா சோசியல் மீடியா பயன்படுத்தும் போது ஒரு யூடியூப், வாட்ஸ்அப்புங்கிற மாதிரி நம்ம யூஸ் பண்ணும்போது கூட அதிகமா இந்த பாம்புகளினுடைய வீடியோக்கள், பதிவுகள், அதை பற்றிய தகவல்கள் இது எல்லாமே வந்து நிறைய பார்க்க முடியுது. அதுவும் வந்து நம்ம வந்து சொல்ல வேண்டிய தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயமாக இருக்கிறது. இந்த நிழல் கிரகம் அப்படின்னா கேதுவினுடைய தன்மை எந்த மாதிரி இருக்கும் அப்படின்னா நிறைய பேருக்கு ஆன்மீகத்துல இந்த குரு கேதுவினுடைய தன்மை வரக்கூடிய ஒரு சில நபர்களுக்கு ஒரு உரிமை மேளம் கேட்கும் பொழுது அல்லது ஒரு சில தெய்வ பாடல்கள் வரும் பொழுது அவர்களை அறியாமல் கண்ணீர் வருவது அல்லது உடலில் ஒரு விதமான வைப்ரேஷன் அனுபவிக்கக்கூடிய தன்மை அவங்களுக்கு வந்து ஏற்படும். அது இல்லாம இந்த குரு கேதுவினுடைய காம்பினேஷன், இந்த இந்த கேது குரு இதெல்லாம் வந்து இந்த பிரபஞ்சத்தில் உள்ள ஒவ்வொரு பொருட்களுமே வந்து கிரக காரகங்களை வெளிப்படுத்தும் அப்படிங்கிற அடிப்படையில உங்களுடைய வீட்டுல பூஜை அறை இருக்குது அப்படின்னா அது குருவினுடைய கண்ட்ரோல் இருக்கும். அது கேதுவினுடைய காம்பினேஷன் என்ன பண்ணும் அப்படின்னா பூஜை அறை குறுகலாக இருக்கிறது. பூஜை அறை வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ஒரு சின்ன இடத்துல, ஒரு நெருக்கடியான இடத்துல பூஜை அறை இருக்கிறது. பூஜை அறை நல்லா மெயின்டைன் பண்ணுவாங்க. பூஜை அறை வந்து பாத்தீங்கன்னா சிறப்பா எல்லாம் நீட்டா இருக்கும். ஆனா பூஜைகள் புனஸ்காரங்கள் நடப்பது குறைவாக இருக்கும் சில இடங்கள்ல. அது மாதிரி ஒரு சிலர்களினுடைய வீட்டில் சிலை வழிபாடுகள் அப்படிங்கிறது கட்டாயமாக வருது. குரு கேதுனுடைய காம்பினேஷன் என்னுடைய ஜாதகத்துல இருக்குங்க, எங்க வீட்டுல பூஜை ரூம்ல ஏதோ ஒரு சில சின்ன சிலை வழிபாடுகள் அப்படிங்கக்கூடிய தன்மை இவங்களுக்கு வருது. அது இல்லாம நிறைய தடைகளை தாண்டி இவர்களுடைய வாழ்க்கையில் வெற்றி அடையக்கூடிய தன்மை அப்படிங்கிறது வருது. ஏற்கனவே சொன்னோம். ஒரு சில இடங்களில் இந்த குரு கேது கேது வந்து செவ்வாயினுடைய தன்மையை பிரதிபலிக்கிறார் அப்படிங்கிறதுனால இவங்க தன்னைத்தானே வருத்தி கொள்ளக்கூடிய எண்ணங்களுக்கு ஆளாகிறாங்க. ஒரு இக்கட்டான சூழ்நிலையில என்ன பண்றாங்க அப்படின்னா, நம்ம ஏதாவது செஞ்சுக்கலாமா, நம்மளை நாமே ஏதாவது பண்ணிக்கலாமா, அல்லது எங்கேயாவது போயிடலாமா, யாருக்கும் எந்த ஒரு தொந்தரவும் கொடுக்காம நம்ம இருக்கலாமா அப்படிங்கிற மாதிரி ரொம்ப அப்செட் ஆகக்கூடிய மனநிலை அப்படிங்கிறதும் வந்து இவங்களுக்கு வருது. அதையும் வந்து நம்மளால பார்க்க முடியுது. அதே மாதிரி ஒரு சில விஷயங்கள்ல புலம்பல்கள் இவங்களுக்கு ஏற்படுது. எப்படின்னா, ஒரு விஷயத்தை கடந்து வரும் பொழுது அதுல இப்படி இருக்குமோ அப்படி இருக்குமோங்கிற மாதிரி தன்னைத்தானே பேசி அதை வந்து பாத்தீங்கன்னா ஒரு சில குழப்பங்களுக்கு ஆளாகக்கூடிய தன்மை அதுவும் இவங்களுக்கு வருது. இந்த குரு கேது அப்படிங்கிறது ஒரு சில வம்பு வழக்குகளில் சிக்கிக்கொண்டு அதிலிருந்து வெளியில வர்றதுக்கு ஒரு பெரிய போராட்டம் ஆயிடுது. அதே மாதிரி பணம் காசு கொடுக்கல் வாங்கல எளிமையாக போய் பணம் காசு சிக்கிக்கொள்ளும் மற்றவர்களோடு, தர்ம சங்கடமான நபர்களோடு, உறவினர்கள், தெரிந்தவர்கள், நண்பர்கள் அப்படிங்கிற மாதிரி நபர்களோடு நம்ம கேட்க முடியாத மாதிரி தர்ம சங்கடமான இடங்கள்ல பணம் காசு சிக்கிக்கொள்ளக்கூடியதும் பொருளாதார ரீதியாக வந்து பாத்தீங்கன்னா நிறைய ஜாதகங்கள்ல பார்க்க முடியுது. அது இல்லாம குரு வந்து பொன், அதாவது ஆஹ் கோல்டுக்கெல்லாம் குரு பகவான் வந்து அதிபதியாக வராரு. மஞ்சள் நிறத்துக்கு அதிபதி. அதிகமாக மஞ்சள் நிறம், அதாவது ஒரு மஞ்சள் வீட்டில் இருக்கக்கூடிய மஞ்சளாக இருக்கட்டும் அல்லது மஞ்சள் நிற ஆடைகளாக இருக்கட்டும். மஞ்சள் நிறத்துல எனக்கு வந்து அதிகமாக ட்ரெஸ் இருக்குது இருக்காது, மேக்சிமம் யூஸ் பண்ண மாட்டாங்க, பயன்படுத்துறதுக்கு கிடையாது. ஒரு வழிகாட்டுதல் இல்லாத வளரக்கூடிய நபர்களாக இருக்கிறாங்க. குரு பகவான் ஒரு வழிகாட்டக்கூடிய தன்மை, அதாவது ஒரு ஆசிரியர், ஒரு கைடன்ஸே இல்லைங்க என்னோட லைஃப்ல, நானா விழுந்து எந்திரிச்சு நானா கஷ்டப்பட்டு நானா இன்னைக்கு வளர்ந்து ஒரு இடத்துல நிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி விஷயங்கள் நிறைய பேருக்கு வந்து வருது. அதே மாதிரி இந்த கோல்டு சம்பந்தமான டென்ஷன் இவங்க ஃபேமிலியிலேயே பார்த்தீங்கன்னா சுலபமாக புதியதாக வாங்கக்கூடிய நகைகள், மோதிரங்கள், இந்த மாதிரி கோல்டு தங்கங்கள்லாம் வந்து சுலபமாக எங்கேயோ ஒரு இடத்துல போய் சிக்கிக்கிறது, தெரிஞ்சவங்கள்ட்ட கொடுத்து மாட்டிக்கிறது, உறவினர்கள்ட்ட கொடுத்து மாட்டிக்கிறது, அல்லது அடகு கடையில போய் சிக்கிக்கிறது. குறிப்பிட்ட நேரத்தில் வந்து அதை மீட்க முடியாம எளிதில் பணமாக்கக்கூடிய பொருட்கள் வந்து லாக் ஆகிறதுல கோல்டு சம்பந்தமான டென்ஷன் வந்து கேரண்டியாக வருது நிறைய இடங்கள்ல. அதே மாதிரி இந்த லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் பண பரிவர்த்தனைகளை மாட்டிக்கிட்டு தவிக்கக்கூடிய நபர்களும் இவங்க வந்து வராங்க அப்படிங்கிறத நம்ம வந்து தெரிஞ்சுக்கிறோம். இதுல நிறைய ஒரு ஒரு சில பலன்கள் வந்து நாம வந்து மிஸ் பண்ணிருக்கலாம். இன்னும் வந்து சொல்லணும்னா இந்த கேதுவினுடைய தன்மையை எடுத்து எவ்வளவு வேண்டுமானாலும் சொல்லலாம். உதாரணமாக கேது பகவானை நம்ம விநாயகருக்கு காரக கிரகமாக சொல்லியிருக்கிறாங்க. விநாயகர் என்ன பண்ணுவார் அப்படின்னா, முருகன் அவசரப்பட்டு உலகத்தை சுற்றி வருவதற்குள் இவர் குறுக்கு வழியில அவருடைய ஞானத்தை பயன்படுத்தி தாய் தந்தை தானே உலகம் என்று அவங்க வந்து பாத்தீங்கன்னா ஞானத்தை பயன்படுத்தி மிக சுலபமாக ஒரு காரியத்தை முடிக்க அவர் பிளான் பண்ணுவார். அதே மாதிரி இவங்க வந்து என்னென்ன விஷயத்தை நம்ம வந்து ஷார்ட்கட்டா ஒரு சுலபமா முடிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நிறைய ஐடியாக்கள் வரும். அதுல மற்றவர்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் உங்களுடைய ஐடியாவை. நீங்க ஜெயிச்சு தான் வந்து நீங்க யார் அப்படிங்கிறத ப்ரூவ் பண்ற மாதிரி இருக்கும். ஒரு சில நபர்கள் மட்டுமே உங்களுடைய ஐடியாக்களை ஏத்துக்குவாங்க அப்படிங்கிறத கூட நம்ம வந்து பலனாக சொல்ல முடியும். இன்னும் நிறைய பலாபலன்கள் இருக்கிறது. இந்த குரு கேதுவினுடைய காம்பினேஷன்ல நிறைய நல்ல பலன்கள் அப்படின்னா வைராக்கியமாக ஒரு விஷயத்தை ஜெயிக்கக்கூடியவர்களாக இருக்கிறாங்க. சரிங்க, கொஞ்சம் எதிர்மறையான பலன்கள்லாம் சொல்லியிருக்கீங்க, இதுக்கு வந்து ஏதாவது பரிகாரங்கள் இருக்குதா? கேதுவினுடைய தன்மை கட்டாயமாக நாம் சரி செய்து கொள்ள வேண்டும். நிறைய ஜாதகங்கள்ல ஒரு ஆணுடைய ஜாதகத்துல கேது குரு பிடியில் இருக்கும் பொழுதும் கூட அந்த குழந்தை சம்பந்தமான விஷயங்களை ஒரு எதிர்பார்ப்பை ஏற்படுத்துகிறது. அதாவது ஒரு சில மருத்துவ செலவுகளுக்கு பிறகோ அல்லது கொஞ்சம் தடை தாமதத்திற்கு பிறகோ இந்த குழந்தை பேர் உருவாகக்கூடிய ஜாதகம் ஆண்களின் ஜாதகத்திலும் கூட பார்க்க முடிகிறது. பெண்களுடைய ஜாதகத்தை வைத்து இன்னும் மிகையான பலன்கள் நம்மளால சொல்ல முடியும். நம்ம சொல்லக்கூடிய பலன்கள் பெரும்பாலும் பொருந்தது அப்படின்னாக்க கொஞ்சம் இந்த எதிர்மறையான பலன்கள், தடை தாமதங்கள், மன உளைச்சல், இந்த மாதிரி மன விரக்தி, இதுக்கெல்லாம் வந்து ஏதாவது சொல்யூஷன் இருக்கா அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்டால் நம்ம மிக சுலபமாக ஒரு இறை வழிபாடுகள் செய்ய முடியும். அது என்னன்னா, குருவோடு இணைந்த கிரகத்தை நாம் பரிகாரமாக பயன்படுத்தும் பொழுது சூப்பராக வந்து கனெக்ட் ஆகுது. என்னோட நிறைய வாடிக்கையாளர்கள் இன்றளவும் பயன்படுத்திக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு சில வாழ்வியல் பரிகாரங்களாக நீங்க வசிக்கக்கூடிய இடத்தில் அருகாமையில் இருக்கக்கூடிய கோயிலுக்கு சென்று கோயில் பூசாலி, அதாவது கோயில் கைங்கரியம் பண்ணக்கூடியவர்கள், கோயில் அர்ச்சகர்களுக்கு உங்களால் இயன்ற உதவியை செய்வது நல்ல ஒரு பலனை கொடுக்கும். உதாரணமாக நம்ம வந்து உண்டியலில் நிறைய பணம் போடுறோம். அப்படி பணம் போடுறது இல்லாமல் நம்ம வந்து கோயில் அர்ச்சனை பண்ணுறவங்க அவங்க ஃபேமிலிக்குன்னு பார்த்தீங்கன்னாக்க ஏதோ ஒரு செலவுக்கு கொடுக்குறது. உதாரணமாக தாம்பளத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவங்க வந்து நமக்கு இந்த தீப ஆராதனை கொடுக்க வராங்க அப்படின்னாக்கா அவங்க தாம்பளத்தில் ஒரு நூறு ரூபாய்க்கு மேலே காசு போடுறீங்க அப்படின்னா அன்னைக்கு செலவுக்கு ஏதோ ஒரு சில செலவுக்கு அது வந்து வேகமாக செலவாகும். அது உங்களுடைய இந்த கேதுனுடைய காம்பினேஷனை அந்த அந்த வைராக்கியத்தன்மையை சில தடைகளை அது வந்து உடைக்கும். அதை நீங்கள் பயன்படுத்தலாம். அது இல்லாமல் கேது அப்படிங்கக்கூடிய கிரகம் கொள்ளு, தானியங்களில் கொள்ளை பிரதிபலிக்கக்கூடியதாக ஜோதிட சாஸ்திரம் சொல்லப்பட்டிருக்கிறது. கொள்ளு வந்து நீங்கள் முடிந்த வரையில் அடிக்கடி உணவுகளில் சேர்த்துக்கொள்வது அல்லது உங்களுடைய ஜாதகத்தில் கேது எந்த ராசியில் இருக்கிறாரோ அந்த ராசிகளினுடைய கிழமையில் நம்ம வந்து கொள்ளுல ஏதோ ஒரு பிரசாதம் பண்ணி உறவினர்கள், நண்பர்கள், தெரிந்தவர்கள், பக்கத்து வீட்டுக்காரங்க இவங்களுக்கெல்லாம் வந்து நீங்கள் தானமாக கொடுக்கலாம். அல்லது கேது நிற்கக்கூடிய கிழமைகளில் சிவாலயங்களில் இந்த கொள்ளு சாமிக்கு நிவேதியமாக செய்து கோயிலுக்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு கொடுக்கலாம். அல்லது கேது நிற்கக்கூடிய கிரகங்கள் ஆஹ் வீடுகள் இல்லாத பிரதோஷ நாட்களில் கூட இந்த கொள்ளுல ஏதோ ஒரு பிரசாதம் பண்ணி நீங்கள் வந்து தாராளமாக இறை அதாவது சிவனடியார்களுக்கு கோயிலுக்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு உங்கள் கையால் தானமாக கொடுக்கும் பொழுதும் நிறைய சுப பலன்களையும் நிறைய தடைகளையும் சுலபமாக நகர முடியும் அப்படிங்கிறத நம்ம வந்து வெளிப்படுத்துகிறோம். பதிவுகளில் உள்ள சில விஷயங்கள் வந்து உங்களுக்கு வந்து நிறைய விஷயம் பொருந்தது அப்படிங்கிற மாதிரி இருக்குது அப்படின்னா உங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணுங்க. நிறைய விஷயம் எனக்கு பொருந்தலை அப்படின்னா விமர்சிக்கிற மாதிரி இருந்தாலும் உங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணுங்க. அதுக்கு உண்டான காரணங்களை ஆய்வு பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸ்ரீ வராகி ஜோதிடாலயம், ஜெயம் கொண்ட சோழபுரம். நாடி மற்றும் பரிகார ஜோதிடம் ஆய்வு பண்ணக்கூடிய மாணவன் சிவ மாவீரன். ஜோதிடம் குறிப்பாக உங்களுடைய ஜனன ஜாதகத்தை, சுய ஜாதகத்தை ஆய்வு செய்வதற்கு முன்னூற்றி ஒரு ரூபாய் குரு தட்சணையாக வாங்கி கொண்டு ஜாதகத்தை ஆய்வு செய்து ஒரு சில வாழ்வியல் பரிகாரங்கள் நம்ம வந்து சஜஷன் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அது மாதிரி சில விருப்பம் இருக்கக்கூடிய நபர்கள் நீங்கள் வந்து தொடர்பு கொண்டு பேசுங்க. நன்றி, வாழ்க வளமுடன்.